मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ, बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ।
ஓம் சாந்தி. ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாபா நான் உங்களுடையவன் என்ற பட்டியில் இன்று ஆறாவது நாள். அவ்யக்த வாணியின் தேதி பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து. தலைப்பு தீபாவளியின் மகத்துவம். இன்று உலகிற்கு ஒளி ஊட்டுகின்ற, ஒளிவிட்டு பிரகாசிக்கின்ற தீபங்களுக்கு அதிபதி தமது தீப மாலையை பார்த்து கொண்டிருக்கின்றார். உண்மையில் தீபமாலை உங்கள் அனைவரின் நினைவு சின்னமாகும். எனவே தீபங்களுக்கு அதிபதி தமது உண்மையான தீபமாலையை பார்க்கின்றார். இந்த தீபமாலை விசித்திரமான மாலையாகும். இதன் அதிபதியும் விசித்திரமானவர், மாலையும் விசித்திரமானது. உலகில் உள்ளவர்கள் அதிபதியையும் அறியவில்லை, மாலையையும் அறியவில்லை. அதிபதியை சந்தித்தால் மாலையையும் அறிய முடியும். உங்கள் அனைவரின் மூன்று சிறப்புகளின் நினைவு சின்னமாகவே தீபமாலை விளங்குகிறது. முதலாவது அருகாமையில் இருப்பது, அதாவது நெருக்கத்தில் இருப்பது. அருகாமையில் அன்பு நிறைந்துள்ளது. மாலையில் அன்பும் அருகாமையும் இல்லையெனில் மாலையை உருவாக்க முடியாது. மணிகள் மணியுடன் அல்லது தீபங்கள் தீபங்களுடனும் ஒன்றுக்கொன்று அன்பு கொண்டு அருகாமையில் வந்தால்தான் மாலை என்று கூற முடியும். அன்பு என்றால் அருகாமை என்று பொருள். அன்பின் அடையாளம் அருகாமையாகும். அன்பின் அடையாளம் நெருக்கமாகும். இரண்டாவது சமமாக இருப்பது, சம்பன்னதா. தீபமாலை சம்பன்ன நிலையின் அடையாளமாகும். ஒரே ஒரு லக்ஷ்மி மட்டும் செல்வத்தை வழங்குபவர் அல்ல. நீங்கள் அனைவருமே செல்வத்தால் நிறைந்துள்ள தேவிகள் ஆவீர்கள். தனம் நிறைந்துள்ள தேவிகள் நீங்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் தன்ய தேவிகள், அதாவது வழங்குபவர் என்று புகழப்படுகிறீர்கள். ஆகவே தனம் நிறைந்த தேவி, தன்ய தேவி நிறைந்திருப்பதின் அடையாளம் ஆகிறது. மூன்றாவது சம்பூர்ணம். சம்பூரணம் என்றால் சதா ஒளியுடன் திகழ்கின்ற தீபம் என்று பொருள். அணைந்துவிட்ட தீபங்களை தீபமாலை என்று கூறுவதில்லை, பிரகாசிக்கின்ற தீபங்களையே தீபமாலை என்று கூறப்படுகிறது. எனவே எப்பொழுதும் ஒரே நிலையில் ஒளி வீசுகின்ற தீபங்களின் அடையாளம் சம்பூர்ணமாக விளங்குவதாகும்.
ஆகவே தீபமாலை அருகாமை, சம்பன்னம், சம்பூரணம் ஆகிய மூன்று சிறப்புகளை நினைவு சின்னமாகிறது. இதனால் தான் தீபமாலை ஒரு பெரிய திருநாளாக கொண்டாடப்படுகிறது. உற்சவங்கள், பண்டிகைகள் கொண்டாடப்படும் தினம் திருநாளாக கருதப்படுகிறது. ஏனெனில் உலகில் மிக உயர்ந்த நாளாகும். உலகிலேயே அனைவரையும் விட மிக உயர்ந்தவர்கள் யார்? பூர்வீகமானவர்களாகவும் பூஜைக்குரியவர்களாகவும் யார் இருக்கிறார்கள்? நீங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியுமா? மேற்கூறிய மூன்று சிறப்புகளையும் அனுபவம் செய்து வருகிறீர்களா? உங்கள் அனைவரின் நினைவு சின்னங்களை மனிதர்கள் உருவாக்கி வருகின்றனர். நினைவு சொரூபமாக மாறுபவர்களுக்கு நினைவு சின்னங்கள் உருவாக்கப்படுகின்றன. அவ்வாறு நினைவு சொரூபமாக மாறிவிட்டீர்களா அல்லது அவ்வாறு மாறி மாறி வருகிறோம் என்று இப்பொழுதும் கூறுகிறீர்களா? என்ன பதிலளிக்கிறீர்கள்? பிரகாசம் தோன்றியவுடன் இருள் அகன்று விடுகிறது தானே. பிரகாசிப்பது என்றால் இருள் இல்லை என்று பொருள். சதா ஒளியுடன் விளங்குகிறீர்களா அல்லது விட்டு விட்டு பிரகாசிக்கிறீர்களா? அணைந்து அணைந்து எரியும் விளக்கை யாரும் விரும்புவதில்லை. சில சமயம் அணைந்திருக்கும், வேறு சமயம் பிரகாசிக்கும். மின் விளக்கு ஒரே மாதிரி பிரகாசிக்காவிட்டால் அதை மனிதர்கள் விரும்புவதில்லை. அதை உடனே அணைத்து விடுகின்றனர். ஒரே மாதிரி பிரகாசமாக ஒளியளிக்கும் தீபம், அணைந்து அணைந்து எரியும் தீபம் ஆக இந்த இரண்டு தீபங்களில் எதை நீங்கள் விரும்புகிறீர்கள்? பண்டிகை நாளன்று ஏன் விடுமுறை அளிக்கப்படுகிறது? பெரிய பண்டிகை நாளன்று அதை கொண்டாடுவதற்காக விடுமுறை அளிக்கப்படுகிறது. அந்த விடுமுறையினால் ஆனந்தம் அடைகின்றனர். ஒவ்வொரு மாதமும் நாட்காட்டியில் எதை முதலில் பார்க்கிறீர்கள்? பண்டிகை நாள்கள் எத்தனை, விடுமுறை நாள்கள் எத்தனை என்பதை பார்க்கிறீர்கள். ஆகவே பண்டிகை நாள் என்றால் விடுமுறை நாள் என்று பொருள். அதாவது விடுமுறையில் வேலை பற்றி சிந்தனையின்றி சந்தோஷத்துடன் இருக்கும் நாளாகும். பலவீனங்களுக்கு, அதாவது மாயைக்கு விடுமுறை அளித்துவிட்டால் தீவிர பிரத்யக்ஷம் மறைந்து சந்தோஷத்துடன் விளங்கும் தினத்தை கொண்டாடுவது ஆரம்பமாகி விடுகிறது. பண்டிகை தினம் என்றால் விடுமுறை தினம் என்று பொருள். இதனால்தான் பண்டிகை நாளன்று நினைவு சின்னமாக விடுமுறை அளிக்கப்படுகிறது. விடுமுறை அன்று என்ன செய்கின்றனர்? அன்று சந்தோஷத்துடன் உள்ளனர். விடுமுறை நாள் ஓய்வெடுக்கும் நாளாகி விடுகிறது. நீங்கள் எவ்வாறு ஓய்வெடுக்கின்றீர்கள்? நீங்கள் ஓய்வெடுக்கிறீர்களா அல்லது ராமா வா வா என்று கூறுகிறீர்களா? ஓய்வெடுக்காமல் ராமா வா ராமா வாவா என்று கூறுகிறீர்களா? ஓய்வெடுக்காமல் ராமாவா ராமாவா என்று கூறுகிறீர்கள். இதைதான் நினைவு யாத்திரை, உண்மையில் ஓய்வெடுப்பது என்று கூறுவோம். தீபாவளி என்று வேறு என்ன செய்கிறீர்கள்? பண்டிகை தினத்தன்று ஒருவரை ஒருவர் சந்தித்து வாழ்த்துக்கள் அளிக்கின்றனர். ஏன் இந்த பழக்கம் ஏற்பட்டது? வாழ்த்துக்களை எவ்வாறு அளிக்கின்றனர்? அரவணைத்துக் கொள்கின்றனர், கை குலுக்குகின்றனர், இனிப்புகளை வழங்குகின்றனர், சந்தோஷத்துடன் அந்நாளை கொண்டாடுகின்றனர். ஒருவருக்கொருவர் அன்பு நினைவுகளை கொடுத்து மகிழ்ச்சி அடைந்து வாழ்த்தி கொண்டாடுகின்றனர். இவ்வாறுதான் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றனர். சங்கம் யுகத்தில், அதாவது இந்த திருவிழாவின் போது நீங்கள் அனைவரும் நிரந்தரமாக மாயைக்கு விடை கொடுத்து வாழ்கின்றீர்கள். நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். ஆகவே வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பாப்தாதா தொடர்ந்து வாழ்த்துக்களை அளிக்கின்றார். அன்பு நினைவுகளை அளிப்பதென்றால் வாழ்வதற்கு ஒப்பாகும். தினசரி பாப்தாதா வாழ்த்துக்களை அளிக்கின்றார். இதனால்தான் நினைவு சின்னத்திலும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அன்பு நினைவுகளை தினமும் தருகின்ற பாப்தாதா குழந்தைகளுடன் பேசும்போது எந்த வார்த்தையை தொடர்ந்து உபயோகித்து வருகிறார்? இனிய குழந்தைகளே என்று கூறி வாயை இனிமையாக்குகின்றார். தினமும் பாப்தாதா இனிய குழந்தைகளே என்று கூறுகிறார். இந்த இனிமைக்கும் நினைவு சின்னம் உள்ளது. அனைவருக்கும் நீங்கள் இனிப்புகளை வழங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய தந்தையுடன் சேர்ந்து கொண்டாடுவதால் அகில உலகமே உங்களுடைய நினைவு சின்னத்தை கொண்டாடுகின்றது. தீபாவளியின் உண்மை பொருள் புரிந்ததா? மாறுவதென்பது கொண்டாடுவது என்று பொருள். தீபாவளியை கொண்டாட வந்திருக்கிறீர்கள். பாப் தாதாவும் தமது தீப மாலையை கண்டு சந்தோஷம் அடைகிறார். சந்திப்பே ஒரு திருவிழாதானே. அனைவரும் சந்தோஷம் நிறைந்த வீட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டீர்கள் தானே. மதுபன் என்றால் சந்தோஷம் நிறைந்த வீடு என்று பொருள். மனதில் சொல்லிலும் குழப்பம் இல்லை. சந்தோஷம் இருப்பதால் ஒவ்வொன்றிலும் சந்தோஷம் காணப்படுகிறது. ஏன், எதற்காக என்பது குழப்பத்தின் அடையாளம். ஆஹா ஆஹா என்பது ஆனந்தத்தின் அடையாளம். ஏன், எதற்காக என்று நீங்கள் இப்போது கேட்பதில்லை தானே. தசராவை கொண்டாடிவிட்டு இங்கு வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது தீபாவளியை கொண்டாட வந்திருக்கிறீர்கள். தசராவுக்கு பத்து விகாரங்களை வதம் செய்வதற்கு முன் தீபாவளி வருவதில்லை. தசராவை முடித்துவிட்டு தீபாவளியை கொண்டாட வந்திருக்கிறீர்கள். வெற்றி பெற்று விட்டீர்கள் தானே. அச்சா.
குழந்தைகளின் எண்ணிக்கை பெருகி வருகிறது, மேலும் பெருகி வரும். எண்ணிக்கை அதிகமாவதற்கு ஏற்ப சில புதிய விதிமுறைகளையும் ஏற்படுத்த வேண்டியுள்ளது. அவ்யக்த நிலை அடைந்து பதினேழு வருடங்கள், அதாவது பதினேழாவது அத்தியாயம் முடிந்துவிட்டது. மீதி இருப்பது என்ன? அவ்யக்தமான பின்பும் குழந்தைகளின் மீதுள்ள அன்பின் காரணமாக பாப் தாதா வியக்த உருவில் ஒரு தற்காலிக ரதத்தில் பதினேழு வருடங்களாக சவாரி செய்து வந்தார். பதினேழு வருடங்கள் என்பது குறைந்த காலம் அல்ல. காலத்திற்கும் உடலுக்கும் ஒரு வரம்பு உள்ளது. பெயர் என்னவோ அவ்யக்த ஸ்திதி, இருப்பினும் சந்திப்பதற்காக வியக்த உருவம் தேவைப்படுகிறது. பாப் தாதா ஏன் இவ்வாறு இன்னும் வந்து கொண்டிருக்கின்றார்? புதிய குழந்தைகளின் குறைகளை அகற்றுவதற்காக பாப் தாதா இன்னும் வந்து கொண்டிருக்கிறார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பதினெட்டாவது வருடம் துவங்கும். பதினெட்டாவது அத்தியாயம் என்ன? நீங்கள் அனைவரும் தயாராக இருக்கிறீர்கள் தானே? சேவையை முடித்து விட்டீர்களா? இப்பொழுது பாபாவுக்கு சமமான அவ்யக்த சொரூபமாகி விடுங்கள். அவ்யக்த சொரூபம் சேவைக்காக உள்ளது. பாப்தாதா இப்பொழுதும் அவ்யக்த உருவில் இருந்தாலும் வியக்த உருவில் வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் இப்பொழுது அவ்யக்த சொரூபதாரியாகி நஷ்டமோகா ஸ்மிருதி சொரூபத்தில் இருங்கள், அதாவது நினைவு சொரூபம். இப்பொழுது இத்தகைய சேவை பாக்கியுள்ளது. பாத யாத்திரை என்கின்ற சேவையை செய்து விட்டீர்கள். ஆனால் இப்பொழுது ஆன்மீக யாத்திரையின் அனுபவத்தை அனுபவம் செய்ய வைக்க வேண்டும். இப்பொழுது இந்த யாத்திரை தேவைப்படுகிறது. இதனால் இப்பொழுது பாப்தாதாவும் அவ்யக்த ஸ்திதிக்கு ஏற்ப குழந்தைகளை சந்திக்கும் விழாவை கொண்டாடி வருகிறார். குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டதால் சில விதிமுறைகளை மாற்ற வேண்டியுள்ளது. குழந்தைகளின் உரிமை முரளி. முரளியை கேட்பதின் வாயிலாக சந்திக்கவும் அவ்யக்த திருஷ்டியின் மூலமாக சந்திக்கவும் குழந்தைகளுக்கு உரிமை உள்ளது. வாணியின் மூலமாகவும் திருஷ்டியின் மூலமாகவும் இரட்டை சந்திப்பின் வரதானத்தை அனுபவம் செய்ய முடியும். எனவே அவ்யக்த ஸ்திதியிலிருந்து திருஷ்டியின் மூலம் வரதானங்களை அனுபவம் செய்யுங்கள். இல்லையெனில் கேட்பதில் மட்டும் அதிக கவனம் செலுத்தும் போது திருஷ்டியின் மகத்துவத்தை குறைந்த அளவிலேயே அனுபவம் செய்ய இயலும். சிருஷ்டியின் மகத்துவம் முரளியில் மாயம் என்கிற இரு பாடல்கள் உள்ளன. ஆகவே இப்பொழுது சிருஷ்டியின் திருஷ்டியின் மூலம் வரதானங்களை அடைவதற்கான அதிகாரிகளாக மாறுங்கள். எந்த அளவு நீங்கள் அவ்யக்த ஸ்திதியில் நிலைத்திருக்க முடியுமோ அந்த அளவு அவ்யக்த திருஷ்டியின் மொழியை உணர முடியும். திருஷ்டி என்கின்ற வரதானம் சதா காலத்திற்காக பரிவர்த்தனை செய்வதற்கான வரதானமாகும். வாணி என்கின்ற வரதானம் சில நேரங்களில் நினைவில் இருக்கும், சில நேரங்களில் இருக்காது. ஆனால் அவ்யக்த சொரூபமாகி அவ்யக்த திருஷ்டியின் மூலம் பிராப்தியாகும் வரதானம் உங்களை சதா ஸ்மிருதி சொரூபமாகவும் வெற்றி சொரூபமாகவும் மாற்றுகிறது. இப்பொழுது திருஷ்டியின் மூலமாக திருஷ்டியின் மொழியை அறிந்து கொள்ளுங்கள். யக்ஞத்தின் துவக்கத்தில் என்ன நடந்தது? திருஷ்டி என்கிற மொழியின் மூலம், திருஷ்டி என்கிற அற்புத சக்தியின் மூலம் ஸ்தாபனை என்கிற காரியம் துவங்கியது. பதினெட்டாவது அத்தியாயத்தில் எத்தகைய சேவை ஏற்படும் என்பதை பிறகு கூறுகிறோம். குழந்தைகள் தான் வீட்டிற்கு அலங்காரம் ஆகின்றனர். மதுபனின் அலங்காரம் மதுபனை வந்து அடைந்து விட்டன. நீங்கள் கொண்டாடுங்கள், பாடுங்கள், ஆடுங்கள். ஆனால் நீங்கள் எதை செய்தாலும் அன்புடனும் பற்றற்றும் உள்ள உருவில் நடைபெற வேண்டும். அவையாவும் அவ்யக்த சொரூபத்தில் தான் நடைபெற வேண்டும். மேலும் பற்றற்ற தன்மையில் உலகத்தில் எதுவும் நடைபெறுவதில்லை. ஆனால் விளையாடுங்கள், உண்ணுங்கள், சிரியுங்கள், நடனமாடுங்கள். ஆனால் அன்புடனும் பற்றற்றும் இருங்கள். உள்நாடு மற்றும் வெளிநாடு ஆக அனைத்து சேவை கேந்திரங்களை சார்ந்த தமது அனைத்து குழந்தைகளையும் தமது கழுத்தில் உள்ள வெற்றி மாலை தீப மாலையையும் கண்டு பாப்தாதா மிகவும் சந்தோஷம் அடைகிறார். மேலும் வெற்றியின் பிரகாசிக்கின்ற ஒவ்வொரு தீபத்திற்கும் சங்கமயுக புதிய உலக பிறவிக்குமான வாழ்த்துக்களை பாப்தாதா தெரிவிக்கின்றார். சதா அருகாமையில் இருப்பவர்களுக்கு, சதா சம்பன்னமாக இருப்பவர்களுக்கு, சதா சம்பூர்ணமாக உள்ளவர்களுக்கு, இந்த மூன்று சிறப்புகளிலும் நிறைந்துள்ள குழந்தைகளுக்கு திரிமூர்த்தி சம்பந்தம் மூலம் சதா காலத்திற்கான வாழ்த்துக்கள் நிரந்தரமாக இருக்கும். பாப்தாதா செல்வம் நிறைந்துள்ள குழந்தைகளை மேலும் சீரும் சிறப்போடும் இருங்கள் என வாழ்த்துகின்றார். குழந்தைகள் இனிமையாக இருக்கின்றார்கள். மற்றவர்களையும் இனிமையானவராக மாற்றக்கூடியவர்கள். இவர்களுடைய இனிய பேச்சு பாவனையின் மூலம் அனைவருடைய மனதையும் வாயையும் இனிக்கச் செய்கின்ற குழந்தைகள் என்கிற பாராட்டுக்களை தெரிவிக்கின்றார். சதா இனிமையாக இருங்கள். பாப்தாதா குழந்தைகளின் பிரகாசிக்கின்ற ஜோதியை பார்த்து கொண்டிருக்கின்றார். வெகு தூரத்தில் இருந்தாலும் பல குழந்தைகளின் பிரகாசிக்கின்ற ஜோதி இணைந்த உருவில் பாப்தாதாவின் முன்னிலையில் இப்பொழுதும் காணப்படுகிறது. அனைத்து குழந்தைகளின் வாழ்த்துக்கள் என்கின்ற சங்கல்பம், பேச்சு, கடிதம், செயல் ஆகியவை பாப்தாதாவின் முன்னிலையில் உள்ளன. உள்நாட்டு அயல்நாட்டு குழந்தைகள் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களுக்கு பதிலாக பல கோடி மடங்கு வாழ்த்துக்களை பாப்தாதா அளிக்கின்றார்.
ஒவ்வொருவருக்கும் பதிலளிக்கவிட்டாலும் அனைவருடைய பெயர்களும் பாபாவின் முன்னிலையில் உள்ளன. ஒவ்வொரு குழந்தையின் பெயரை குறிப்பிடாவிட்டாலும் பாப்தாதாவின் கழுத்தில் மாலையாக விழுந்த வண்ணம் உள்ளது. பல வகையான வாழ்த்து மடல்களும் சூட்சும வதனத்தில் உள்ள சுவற்றில் பொருத்தப்பட்டுள்ளன. ஆனால் குழந்தைகளின் இதய ஒளி இதயத்தை கவரும் பாபாவை எட்டிவிட்டது. தூர தேசத்தில் இருந்தாலும் பாபாவின் சங்கல்பத்தின் மூலம் மிக அருகாமையில் உள்ள குழந்தைகளுக்கும் ஸ்தூலத்தில் முன்னிலையில் உள்ள குழந்தைகளுக்கும் அன்பு நிறைந்த சம்பூரணம் நிறைந்த அன்பு நினைவுகள் வணக்கம் உரித்தாக்குக. நல்லது. அனைவருக்கும் நன்றி. ஓம் சாந்தி.
जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है। आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ। बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ।